Jungle. Audio Jungle.
Corona alert புதிதாக இரண்டு அறிகுறிகள் காய்ச்சல், தொண்டைப்புண், சோர்வு, உடல் வலி போன்றவை தான் கொரோனாவின் பொதுவான அறிகுறிகள். ஆனால் தற்போது பரவி வரும் கொரோனாவுக்கு இந்த அறிவுரையுடன் வயிற்றுப்போக்கு, கண் சிவத்தல் ஆகிய புதிய அறிகுறிகள் அதிகம் காணப்படுவதாகவும், இவற்றால் பெரும் ஆபத்து இல்லை என்றாலும் கவனமாக இருக்கும் படியும் டாக்டர்கள் எச்சரிக்கின்றனர். வழக்கமான தடுப்பு முறைகளான மாஸ்க், சோசியல் டிஸ்டன்ஸ் ஆகியவற்றை கடைபிடிக்கவும். அண்ணா பல்கலை பாலியல் வழக்கில் நாளை தீர்ப்பு. அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இந்த வழக்கில் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டார். வழக்கை சென்னை மகளிர் நீதிமன்றம் விசாரித்து வந்தது. இதில் ஞானசேகரனுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நிரூபணம் ஆகியிருப்பதாக போலீஸ் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அவரது தரப்பு மறுத்துள்ளது. இந்த நிலையில் கோர்ட் நாளை தீர்ப்பளிக்கிறது. ஞானசேகரன் குற்றவாளி என தீர்ப்பு வருமா? ஹீரோவின் உதடு தெரியாமல் பட்டவுடன் வாந்தி எடுத்த நடிகை. பிரபல நடிகை ரவீனா டான்டன் சந்தித்த கசப்பான அனுபவம் ஒன்றைப் பற்றி கூறியது வைரலாகி வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் அவர் நடித்த ஒரு படத்தின் ஒரு காட்சியில், உடன் நடித்தவரின் உதடுகள் அவருடைய உதட்டில் பட்டுவிட்டதாம். இதனால் தனக்கு உடனே குமட்டால் ஏற்பட்டு வாந்தி ஏற்றதாக ரவீனா தெரிவித்துள்ளார். மேலும் பதற்றத்தில்தான் முகத்தை நூறு முறை வரை கழுவியதாகவும் அவர் கூறினார்.